பூமியிலிருந்து மிதவை உயரத்தில் ஒரு விண்வெளி நிலையம் காலத்தின் மேல் மிதந்து செல்கிறது. மனித அறிவியல் மற்றும் பொறியியல் திறனின் மிகப்பெரிய சாதனையாக. அதன் வலுவான சுவர்களுக்குள் ஒரு சிறிய விண்வெளியாளர்கள் குழு தங்களின் பணியை முன்னெடுத்து வருகின்றனர். அறிவியல், ஆய்வு மற்றும் உயிர்நிலை பெறுதலை முற்றிலும் புதிய எல்லைகளுக்கு அழைத்துச் செல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் கவனமாக திட்டமிட்ட அட்டவணையின்படி இயங்குகிறார்கள். பூமியில் முடியாத பரிசோதனைகள் இங்கு மிதவெளியில் நடைபெறுகின்றன. முக்கிய உயிர்காதி அமைப்புகள் சரிபார்க்கப்படுகின்றன. ஏனெனில் சிறிய தவறே கூட பேரழிவாக மாறக்கூடும். மிஷன் கண்ட்ரோலுடன் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். ஆனால் விண்வெளியின் அமைதி என்றும் அவர்களை சூழ்ந்தே உள்ளது. வெளியில் பிரபஞ்சம் எல்லையற்ற ஒரு இருள் கடலாக விரிகிறது. தொலைவில் மின்னும் நட்சத்திரங்கள் கோடிக்கணக்கில் பளிச்சிடுகின்றன, காலத்தின் அடையாளங்களாக. கீழே பசுமையாக ஒளிரும் பூமி அவர்கள் விட்டு வந்த வீடும் பாதுகாக்க வேண்டிய அடையாளமுமாக நிற்கிறது. இந்த நிலையை விட இது அதிகம். இது ஒரு குறிக்கோள், ஒரு